Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நேற்று துபாயில் நடந்த 24 ஹவர் சீரீஸில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா 991 சிசி கேட்டகரியில் நம்ம ஏகேவோட டீம் வின் பண்ணியிருக்கு தேர்ட் பிளேஸு. ஸோ அது பார்த்தீங்கன்னா நேற்று பயங்கரமான ஒரு செலிப்ரேஷன். ஏகேவும் பார்த்தீங்கன்னா செம்ம ஹாப்பியாக இருந்தார். ஸோ இந்த விஷயத்தை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணி சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ் வந்து நம்ம ஏகேக்காக போஸ்ட் போட்டு வராங்க. நேற்று மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே விஷ் பண்ணுற விதமாக ஒரு போஸ்டரை ஷேர் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன் வந்து நம்ம ஏகே விஷ் பண்ணுற விதமாக போஸ்டர்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. பட் நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷனில் தான் நம்ம ஏகே படம் பண்ணார் விடாமுயற்சி. ஆனால் பார்த்தீங்கன்னா லைக்கா போஸ்ட் போடலன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் மைத்ரி மூவி மேக்கர்ஸ் பார்த்தீங்கன்னா நேற்று போட்டாங்க. லைக்கா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்க்க போனால் நம்மளுக்கு லைக்கா தான் போட்டிருக்கணும். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயத்தை வந்து தெரிவிச்சிட்டாங்க நம்ம ஏகேக்கு. ஸோ இந்த விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம ட்ரெண்டிங்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் எல்லாம் நேற்றுலேருந்து பயங்கரமான ஹாப்பியாக இருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ட்ராக்கர் தனஞ்சயின்னு ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருந்தார். அதில் நான் சொல்லியிருந்தாரு பார்த்தீங்கன்னா ஜனவரி 24 படம் ரிலீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. கைஸ், அநேகமாக நாளைக்கு பொங்கல் செலிப்ரேஷனாக நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து விடாமுயற்சி படத்தோட அப்டேட்ஸ் வந்து கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you very much friends.